ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்த்திகை வளர்பிறை தீப வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். தீபத்திற்கு என்று பெயர் போன மாதமாக திகழ்வது தான் இந்த கார்த்திகை மாதம் என்பது எல்லாருக்குமே தெரியும். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு மாதத்துலேயும் வந்து வளர்பிறை நாட்கள், தேய்பிறை நாட்கள் அப்படின்னு சொல்லி வரும் இல்லையா? வளர்பிறை நாட்களில் வந்து நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் நமக்கு வந்து செல்வ செழிப்பை வந்து வளர்த்து விடும். தேய்பிறை நாட்களில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் நம்மளுடைய கஷ்டங்களை வந்து தேய்ந்து போக செய்யும். அதனால் தான் வளர்பிறை நாட்களில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நன்மைகள் வளர வேண்டும் என்று, தேய்பிறை நாட்களில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது தீமைகள் விலக வேண்டும் என்று சொல்லி வேண்டுதலை வந்து வைக்கணும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கார்த்திகை வளர்பிறை நாட்களை வந்து செய்ய வேண்டிய தீப வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் தொடங்கியதும் வந்து பலரும் தங்களுடைய நிலைவாசல்ல வந்து மாலை நேரத்தில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வார்கள். அதோடு மட்டுமில்லாமல் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை நாட்களை பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு தீபத்தை ஏற்றி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ வளம் என்பது அதிகரிக்கும். இந்த வளர்பிறை நாட்கள் என்பது வந்து டிசம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து ஆரம்பித்த பௌர்ணமி வரை வந்து, அதாவது டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை இருக்கிறது. இந்த நாட்களில் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக நாம் இந்த இரண்டு தீபத்தையும் வந்து ஏற்றி வழிபாடு செய்யணும். அதாவது ஒருவேளை தொடர்ச்சியாக இந்த வழிபாட்டை நீங்கள் செய்ய இயலாது என்று நினைப்பவர்கள் இந்த வளர்பிறை நாட்களில் மட்டும் வரக்கூடிய இந்த செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, அடுத்தது வந்து பௌர்ணமி போன்ற தினங்கள்லையாவது நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்கள். இந்த தீபத்தை வீட்டு பூஜை அறையில தான் ஏற்றணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து ஏற்றலாம், அல்லது வந்து மாலை நேரத்தில் வந்து ஏற்றலாம். முதல் நாள் எந்த நேரத்தில் வந்து ஏற்றுக்கிறோமோ அதே நேரத்தில் தான் மற்ற நாட்களும் வந்து ஏற்றணும். முதல் தீபம் வந்து மாவிளக்கு தீபம், மற்றது பச்சரிசி மாவில் வந்து வெல்லம், ஏலங்காய் போன்றவற்றை நீங்கள் சேர்த்து கூட மாவிளக்காக வந்து தயார் செய்து அதில் வந்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வந்து குலதெய்வ படத்திற்கு முன்பாக நீங்கள் வைத்து இந்த தீபத்தை ஏற்றலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உப்பு தீபம். ஒரு அகல் விளக்கில் வந்து கல்லுப்பை வைத்துட்டு அதுக்கு மேல் வந்து ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் வடக்கு பார்த்தவாறு இந்த தீபத்தை ஏற்றுங்கள். இந்த இரண்டு தீபத்தையும் வந்து குல தெய்வத்தை நினைத்து கொண்டே வந்து இஷ்ட தெய்வத்தை நினைத்து கொண்டே ஏற்றலாம். எந்த தெய்வத்தை நினைத்து ஏற்றினாலும் இந்த தீபம் வந்து ஏற்றுவதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான செல்வங்களும் வளர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. வாழ்க்கையில வந்து செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த வளர்பிறை நாட்களை வந்து இந்த இரண்டு தீபத்தையும் நீங்க முழு மனதோடு ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னா அனைத்து விதமான செல்வங்களும் வந்து அவர்கள் வாழ்க்கையில வந்து சேரும் அப்படின்ற தகவலை நான் கூறிக்கொள்றேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.